நாம் தமிழர் கட்சிக்காக வேலை பார்த்து வந்திருக்காரு. ஏன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் ஒரு தமிழ் சாவனிஸ்ட், நாம் தமிழர் கட்சி ஒரு தமிழ் சாவனிஸ்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அவங்க உண்மையா இருக்காங்க, இந்த மொழியையும் இந்த மண்ணையும் உயிரா நேசிக்கிறாங்க. பிரிவினைவாதம்னா என்னங்க? எது பிரிவினைவாதம்? தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்று சொல்வது பிரிவினைவாதம் என்றால் ஆம், நாங்கள் பிரிவினைவாதிகள். கர்நாடகாவில் காவிரி தண்ணி தரமாட்டோம் என்று சொல்கிற கன்னடர்களுக்கு, கர்நாடக அரசுக்கு நெய்வேலிருந்து மின்சாரம் கொடுக்காத அப்படின்னு சொல்றது பிரிவினைவாதம்னா ஆம், நாங்கள் பிரிவினைவாதிகள். எங்கள் சொந்த சொத்து கச்சத்தீவுல தூக்கி கொடுத்தது கொடுத்ததுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற இந்த அரசுகளுக்கு மத்தியில கச்சத்தீவை மீட்டெடுக்க போராடுவது பிரிவினைவாதம் என்றால் நாம் பிரிவினைவாதிகள். இந்த நிலத்துல Sterlite, methane, hydro carbon, Arittapatti tungsten சுரங்கம், பரந்தூர் விமான நிலையம், இது போன்ற நாசக்கார திட்டங்களை எதிர்த்து போராடுவது பிரிவினைவாதம் என்றால் நாங்கள் பிரிவினைவாதிகள். கேரளாவை மலையாளி ஆளுவது போல, ஆந்திராவை தெலுங்கர் ஆளுவது போல, கர்நாடக மண்ணை கன்னடர் ஆளுவது போல, மராட்டிய மண்ணை மராட்டியர் ஆளுவது போல தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும். வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்று சொல்வது பிரிவினைவாதம் என்றால் ஆம், நாங்கள் பிரிவினைவாதிகள். இந்த பிரிவினைவாதிகள் என்று எஸ் பி வருண்குமார் சொல்லியிருக்கார் இல்லையா, தமிழ் சாவனிஸ்ட்னு. தமிழ் சாவனிஸ்ட், தமிழ் பிரிவினைவாதிகள் என்று சொல்லப்படுகிற நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் இந்த நிலத்துல காவிரியில் தண்ணி தரலங்கிறதுக்காக ஏதாவது ஒரு கன்னடரை அழித்ததாக செய்தி உண்டா? இல்ல ஆந்திர காட்டுக்குள்ள இருபத்தி ரெண்டு தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட போது தெலுங்கர்களை அடித்ததாக செய்தி உண்டா? இல்ல இலங்கையில ஒன்றரை லட்சம் மக்களை கொண்டுட்டாங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய புத்தப்பிக்கைகளையோ எத்தனையோ இலங்கை சிங்களவர்கள் தமிழ்நாட்டில் வந்துட்டு போறாங்களே அவங்களை அடித்ததாக, அவங்களை விரட்டியதாக ஏதாவது செய்தி உண்டா? இல்ல முல்லைப்பெரியால தண்ணி தரலங்கிறதுக்காக மலையாளிகளை தமிழர்கள் தாக்கினார்கள், நாம் தமிழ் தாக்கியது என்று ஏதாவது செய்தி உண்டா? இங்க இருக்கக்கூடிய வடவர்களையோ வடநாட்டை சார்ந்தவர்களையோ இங்க வடநாட்டில இருந்து கஞ்சா விற்கிறாங்க அப்படின்னு விற்கிறாங்க, வடநாட்டுக்காரர் நிறைய சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி என்னைக்காவது இவர்களை தாக்கியதாக செய்தி உண்டா? யார் பிரிவினைவாதி? என் தாய்மொழி தமிழ், என் மொழி இருக்கும் பொழுது இந்தி சமஸ்கிருதம் வேண்டாம், திணிக்காதே என்று போராடுவது பிரிவினைவாதம் என்றால் ஆம், நாங்கள் பிரிவினைவாதிகள். தஞ்சை பெருவுடையார் கோயில்ல சமஸ்கிருதத்துக்கு பதிலாக தமிழை நீ வந்து வழிபாட்டு மொழியாக மாற்று, கருவறையிலும் கோவில் கலசத்திலும் தமிழ் ஒழிக்க வேண்டும் என்று சட்ட ரீதியாக போராடுவது, வழக்கு போட்டு தமிழை மீட்டுக் கொண்டு வருவது பிரிவினைவாதம் என்றால் ஆம், நாங்கள் பிரிவினைவாதிகள். உண்மையிலே திரு எஸ் பி வருண்குமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை பெருமைப்படுத்தியிருக்காரு. உண்மையிலே கொள்கை பரப்பு செயலராக இருந்து நான் செய்யாதை விட திரு எஸ் பி வருண்குமார் அவர்கள் ஒரு ஓப்பன் கான்ஃபரன்ஸ்ல நூறு பேர் இருக்க இடத்துல போய், அதுவும் சண்டிகர்ல வடநாட்டு அதிகாரிகள் மத்தியில தமிழ் சாவனிஸ்ட் என்று சொன்னதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இந்த மொழிக்கும் இந்த இனத்துக்கும் உண்மையான கட்சி, நேர்மையான கட்சி என்பதை முழுமையா பேசிட்டு வந்திருக்காரு. அவர் தான் வந்து கோப்பா சேவாக இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு வேலை பார்த்திருக்காரு. ஒரே ஒரு வருத்தம் தான், அதுல அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தையும் கட்சியுடைய சின்னத்தையும் காட்டியிருந்தீங்கன்னா கொஞ்சம் வடநாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி போய் சேர்ந்திருக்கும், இந்திய அளவில் கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆயிருக்கும். அதை கொஞ்சம் எஸ்பி வருண்குமார் அடுத்தடுத்த கான்ஃபரன்ஸில் போகும்போது அண்ணன் சீமான் அவர்களுடைய பேரு எப்படி புது சின்னம் வந்துடும், மைக்கு மாதிரி இன்னொரு சின்னம் வரப்போகுது, இப்படி புதிய சின்னம். அந்த சின்னத்தையும் போட்டு காட்டி நாம் தமிழ் கட்சியை பத்தி பேசினா நல்லா இருக்கும். உண்மையிலேயே எஸ்பி வருண்குமார்.